அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை போர் தொழில் புரியேல். யாருடனும் கலகம் செய்யாதே. அதாவது யாருடனும் சண்டை போடுவதையே வேலையாக வைத்துக் கொள்ளாதே. இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அதியமன்னூர் என்னும் நகரில் உள்ள ரேணுகா பொறியியல் கல்லூரியில் செல்வம் என்ற இளைஞன் படித்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் ஒரு குறை, சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலே உடனே கோபம் கொண்டு சண்டைக்குத் தயாராகி விடுவான். ஒருநாள் கல்லூரியின் வாகன நிறுத்தும் இடத்தில் மற்றொரு மாணவன் தவறுதலாக செல்வத்தின் வண்டியை கீழே தள்ளிவிட்டான். அவன் மன்னிப்பு கேட்பதற்கும் முன் செல்வம் கோபத்தில், எங்கே ஓடுற என்று சொல்லி அவனுடன் சண்டையிட தயாரானான். அதை பார்த்த கல்லூரியின் விளையாட்டு பயிற்சியாளர் வாசுதேவன் செல்வத்தை அழைத்து அமைதியாக சொன்னார். செல்வா, சண்டையிடுவது வலிமை அல்ல, கோபத்தை அடக்குவதுதான் உண்மையான வலிமை. சண்டை செய்தால் ஒரு நிமிடம் வெற்றி, அமைதியாக இருந்தால் வாழ்நாள் முழுதும் வெற்றி. அந்த வார்த்தைகள் செல்வத்தின் மனதை ஆழமாக தொட்டன. அவன் சண்டைக்கு பதிலாக அமைதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான். அன்றிலிருந்து செல்வம் சண்டையை தவிர்த்து பிரச்சனைகளை அமைதியாக பேசிக்கொண்டு தீர்க்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டான். பின்னர் கல்லூரியிலேயே பலருக்கு முன்னுதாரணமாக மாறினான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: யாருடனும் சண்டை போடுவதையே வேலையாக வைத்துக் கொள்ளாதே. அமைதியாக இருந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இத்துடன் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளின் பகர வர்க்கத்திற்கான அத்தியாயங்கள் நிறைவடைந்தது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.